Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வீக்லி எக்ஸ்பைரி மைனஸ் நூறு புள்ளிகள் சரிவடைஞ்சு இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினொன்றில் முடிவடைஞ்சிருக்கு. மைனஸ் வந்து ஒரு நூறு புள்ளிகள். திரும்ப வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நாளைக்கான market இல் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை வந்து பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆகுமா, இல்லை இங்கேருந்து market வந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், இந்த க்ளோசிங் ரேட்லேருந்து கீழே வரும்பொழுது சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், நாளைக்கான intraday buy above sell below இந்த லெவல்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து இருபத்தஞ்சி இரநூறுக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஃப்ளாட்டாக வந்து ஒரு இருபது பாயிண்ட் ஓப்பன் ஆகி டே ஹை வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் டே ஹை போயிருக்கு. டே லோ இருபத்தையாயிரத்தி நூற்றி ஒன்று வரைக்கும் டே லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தையாயிரத்தி நூற்றி பதினொன்றில் க்ளோஸ் வச்சுருக்கு. நியரஸ்ட்டாக லோ டே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரேக் அவுட் லெவலில் இதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வந்து பையிங் கன்சிடர் பண்ணலாம். இந்த வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா செல்லிங் கன்சிடர் பண்ணலாம்னு சொன்னால் நல்ல செல்லிங் வந்து நூற்றி இருபதெல்லாம் பிரேக் பண்ணால் நல்லா செல் ஆகும்னு சொல்லியிருந்தோம். பட் கீழே லோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது தான். அந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லோவும் உடச்சிருக்கு. இப்போ நாளைக்கான market இல் இங்கேருந்து இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கு மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது இருபத்தஞ்சி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தையாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே அப்சைடு போகிறதுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி கீழே வரும்போது சப்போர்ட் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழே வர்றதுக்கான சப்போர்ட் வந்து இருபத்தையாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தையாயிரம் வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இது வந்து கீழே வரும்போது இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் ஜோனாக ஆக்ட் ஆகும். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் பார்த்தாச்சு. நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேனுடைய பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கி பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா market வந்து பெருசாக மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே போக முடியல. பட் மேலே போகும்போது திரும்ப அந்த இரநூறையும் பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் மேலே போக முடியல. திரும்ப கீழே தான் வந்துச்சு. கீழே வந்த market ஒன் எயிட்டிக்கு மேலே நிற்க முடியல. திரும்ப அதையும் கண்டினியூ பண்ணி கீழே ஒன் ஃபிஃப்டி, அடுத்தது ஒன் டுவெண்ட்டி, இது எல்லாமே பிரேக் பண்ணி சப்போர்ட்டெல்லாம் உடச்சி உடச்சி கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு.
இதனுடைய செல்லிங் ப்ரெஷர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப கண்டினியூ ஆகுமா அப்படின்னு நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது இந்த ரேஞ்சை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் அதாவது சப்போர்ட் ஜோனாக வச்சுக்கிட்டு இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்கும்போது நம்ம வந்து இந்த இருபத்தையாயிரத்தி எண்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே, அதாவது இந்த லெவலுக்கு மேலே market இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்த லெவல் நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் மேலே போகும். அப்படி இன்கேஸ் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி இரநூறு பிரேக் பண்ணால் தான் நல்லா வந்து பையிங் வந்து கிடைக்கும். ஆனால் இருபத்தஞ்சி இரநூறு ஸ்டா மேலே வரும்போது இந்த லெவலில் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து செல்லிங் ஆகும். கீழே வரும்போது இந்த லெவல்ஸ் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் எடுத்துகிட்டு இங்கே வந்து பையிங் ஆகும் கன்சிடர் பண்ணலாம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான market வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸை உடச்சி, அதாவது இருபத்தையாயிரத்தி எண்பதை உடச்சி நல்லா market சஸ்டெயினாக கீழே இருக்குது, ரிமைனிங் இந்த லெவலை பிரேக் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து நல்லாவே கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்து அறுபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துடும். இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு இந்த லெவலில் பிரேக் பண்ண முடியாமல் மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸை உடைச்சாதான் நல்ல பையிங்க. அப்படி இல்லை இந்த லெவல் செல்லிங் வரும்போது திரும்ப கீழே வரும்போது இங்கே தான் வரும். இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் பொதுவாக நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி எண்பது கீழே market வெட்டுருச்சு அப்படின்னாவே நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல்ஸ் வரைக்கும் மேலே இருக்க வரைக்கும் நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலில் வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கணும். இருபத்தையாயிரத்தி எண்பது வந்து ஸ்டாப் லாஸ் பையிங்க்கு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.